Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தை இருபத்தி எட்டு. இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வார்த்தையானவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வானவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. வழியானவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. உண்மையானவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒளியானவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. உயிரானவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்கள் உயிரோடு கலந்தவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நிலை வாழ்வை தருபவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆற்றல் ஆனவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஆ ஆற்றல் தருபவரை நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. விண்ணப்பத்தை கேட்பவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. கண்ணீரை காண்பவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பதில் தருபவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. சுகம் கொடுப்பவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நல்லவரே, உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த பகல் முழுவதும் எங்களோட கூட இருந்து நீங்கள் எங்களுடைய கரம் பிடித்து எங்களை பாதுகாத்து நீங்கள் வழிநடத்துறீங்களப்பா. உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலப்பா கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி சுவாமி, இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, இதோ நாங்கள் இறை வார்த்தையை நாங்கள் வாஞ்சையோடு கேட்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. வெறும் கேட்பவர்களால் மட்டும் இருந்து விடாமல் ஐயா, அப்பா உம்முடைய இறை வார்த்தையை கேட்டு அதை அறிவிக்கிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்மால் எல்லாம் கூடும் சுவாமி. அப்பா ஆண்டவரே, உங்கள் தயவுனால, உங்கள் கிருபையினால, உங்கள் இரக்கத்தினால ஐயா, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கோம் பிள்ளைகளுடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, அந்த இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா அப்பா ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை நாங்கள் வாசிக்கணும், தியானிக்கணும் ஆண்டவரே. அப்பா, எங்களை அப்படியா என்று பலப்படுத்த போகிற கிருபைக்காய் நன்றி அப்பா. அப்பா, அந்த வார்த்தை உயிருள்ள அந்த வார்த்தை ஆண்டவரே, அப்பா அப்பா அந்த வார்த்தையினால் எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசுராஜா, உங்கள் கிருபைக்கு இடமில்லப்பா. உங்கள் த அப்பா உங்கள் உங்கள் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை முடிச்சூட்டி ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் எங்களை ஆட்கொண்டு நீர் எங்களை வழிநடத்தி வருகிற மேலான கிருபைக்காய் உமக்கு கோடி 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 நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் எடுக்கிறோம் அப்பா. அப்பா, அந்த இறை வார்த்தை ஆண்டவரே, இது எங்களுக்கே உரியது என்பது சொல்லி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அந்த இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.